என்ன பண்றேன்? மேல வந்து கால் உள்ள போகாது, கால் போகாது. முக்கோணம் போடுறாலும் சரி, வட்டம் போடுறாலும் சரி, கால் உள்ள போடாது. சரியா? வந்து வாங்கி எல்லா பெண்களும் வராது. பெண் எல்லாம் அந்த மஞ்சள் குங்குமம் பிரிங்க. ஆ கத்தி எடுத்துனாங்க, கத்தி எடுத்துனாங்க போங்க. கையில் கொட்டு, கையில் கொட்டு. கொஞ்சம் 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 கொஞ்சமா கொஞ்சமா. போதும்.
ஆ அதான் ரைட்டு. அப்படி இது மேலே அப்படி இது மேலேயே அப்படியே வந்து மாவு போடு.
சரியா? ஆ ஆ போலாம்.
சரியா? கால் வைக்கக்கூடாது மேலே, நம்ம உள்ள கால் போகக்கூடாது. சரியா? குங்குமம் கொடு, குங்குமம் கொடு. இது என்ன பூஜைனா, எல்லா ஆண்களையும் பெண்களையும் நம்ம மீது வர வைப்பதற்காக பூஜை. போதும் போதும், போடு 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 போடு. இப்போ எதுக்கு தெரியுமா மஞ்சள் குங்குமம் கொட்டுறோம் நம்ம?
ஆ
மஞ்சள் குங்குமம் கொட்டினா மட்டும் தான் நம்மளுடைய சப்போஸ் யாருன்னா காலடி மண் இருந்தாலும் சரி பாதிப்பு வராது.
ஆ
காலடி மண் படாமல் இருந்தால் பாதிப்பு வராதுன்னு சொல்கிறேன்.
பாடி போறாங்க.
பொட்டு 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 எழுத்து எழுது அத்தை.
வாகனம்
ஆ வா. போ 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 போ. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கோலம் போடுவாங்க
ஆ போடு போடு போடு. ஆ வா. பார்த்து பார்த்து. இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா அந்த அத்தை தொடச்சிட்டு அதை போடு. இதே போல் அங்கே போடு. காட்டு இங்கே காட்டு காட்டு காட்டு. ஆ இங்கே இங்கே வரணும், இங்கே வரணும். அந்த எந்திரம் இங்கே இங்கே வரணும். நவுத்துங்க அதை. அங்கே அங்கே எத்துமா அங்கே எத்துமா வைங்க. ஆசனம் தாண்டா சூளம் எத்தனை வாங்க. அங்கே வைக்காதீங்க. ஏறம் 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 இப்படி ஓரமா வைங்க. சூளம் எத்தனாங்க போங்க. கட்டை கட்டுறதுக்கு சூளம் உள்ளே இருக்குதா பாருங்க. சூளம்
உள்ள ரூம்ல இருக்குது.
என்ன கரெக்டாக போயிடுச்சா?
இல்ல இல்ல கரண்ட் ஆஃப் இல்ல, ஒயர் பிடிங்கி விட்டுருக்கேன்.
பேட்டரி லோலாம் இருக்காது. இன்வெர்டர் ஆன் பண்ணுங்க. இன்வெர்ட்ரு. ஐயா இங்கே மழை வராதா? இங்கே பயங்கர மழை வருதுங்க. பாருங்க மழை, செம்ம மழைப்பா. அனைத்து இடத்துல மழை மழை பொழிகிறது. கால் அடி மண்ணு படக்கூடாது, நம்ம டேஞ்சர் நம்மளுக்கு அது. இல்லைங்க அது போல் சூளங்க, அது போல் சூளம், சின்ன சூளம் ரவுண்டாகி சொருகிறதுக்கு.
அதுல என்ன ஒயிட் போடலாம்.
அதை ஆப் போடு. எங்க அது? எது மாவேடு மாவேடு. பயிற்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை மணி கன்ஃபார்ம் வந்துருங்க. பயிற்சி கண்டிப்பாக நடைபெறும். பயிற்சி வா கொடு. என்னது கழுவலாம் தார கொடு.
அவ்வளோதான் அவ்வளோதான், இருங்க இருங்க.
Right okay. இந்த இந்த போடு, தொடப்பு தொடப்பு அப்படியே போடு.
இல்ல இல்ல, அந்த இடம் பெருக்கணும், நான் அந்த இடம்.
இந்த இடத்துல லைட்டாக பெருக்குங்க. காலடி மண் காலடி மண் இருக்குது.
இவங்கெல்லாம் பாருங்க. அவ்வளோதான்.
சண்டே அன்னைக்கு பயிற்சி. குருஜி வராகி மந்திரம் யந்திரம் அனுப்புறேன்னு சொன்னீங்க. இந்த யந்திரம் கொஞ்சம் பெருசு, பார்த்து உஷாரா போடு. அவ்வளோதான். கையில் சோறு கையில். அவங்கள விளையாட்டு. ரெட் கலர் நூல் எத்துனா சுற்றி கட்ட சொல்லு. ஏங்க சுற்றி கட்டுங்க, ரெட் கலர் நூல் சுற்றி போடுங்க. அந்த சோளம் சுற்றி அடிங்க அடே. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று அழகாக உள்ளீர்கள், மிக்க நன்றி. பயிற்சி சண்டே வந்துருங்க. ஆ ஆ ஓகே. மஞ்சள் என்ன இருந்தது? வெள்ளையா? சரி ஓகே. அந்த சோளை சுற்றி அடிங்க அப்படியே.
கரெக்டாக
சுற்றுங்க அப்படியே. சோளை சுற்றணும்.
ம்
இப்படி சுற்றி வாங்க.
முடிச்சு போடுவான் அவனுக்குள்ள இல்லை அப்படியே?
முடிச்சு போட்டாரு, சுற்றுங்க அப்படியே. ஓகே இல்லை. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சிச்சு தானே? அப்படி தானே? இன்னைக்கு கூடமா? இன்னைக்கா? சேட்டு நோம்பா கேத்த கணக்கு. இன்னைக்கு கணக்கு இல்லை, இன்னைக்கு கணக்கு இல்லை. நாளைக்கு வந்து சமூக அறிவியல். இன்றைக்கு இன்னைக்கு வந்து நேற்று கணக்கு, இன்னைக்கு வந்து அறிவியல், நாளைக்கு சமூக அறிவியல். அட பாவிங்களா. ஏய் கட்டா போடு எந்திரம்.
ஓமனை வாங்கலையா?
ஏன்
ஓமனை சொன்னா உடனே நான் ஓமனை. ஐ கடைசியா சொன்ன பாரு, கடைசியா சொன்ன பாரு.
சொல்லையா? இல்லையா சொல்ல.
நெய், ஓம நெய் மந்திரம் தானே?
ஐயோ,
சரி, என்னக்கு இது பார்த்தல விடு. சரி, அந்த குண்டா ஏற்றுனாங்க, அதை ஏற்ற நீட்டாக விடு. நல்லா ஏற்றுங்க, இப்படி ஏற்றுங்க, இப்படி ஏற்றுங்க. ஆ ஓகே, அப்படி ஏற்றுங்க. அப்படியே பார்த்து
யார் அதுக்கு தண்ணி ஊத்துது?
மழை சாரல் அப்படியே அடிச்சு.
சாரல்
அது மூடிட்டா மழை வராதுல்ல. இது மூடிட்டோம்னா தனியாக
தண்ணியாக வராது.
இதெல்லாம் மொத்த மூட்டை ஐயா, இதெல்லாம் மொத்த மூட்டை தண்ணியா வராது
வர சான்ஸே இல்லை.
உங்களுக்கு வெயிலும் குறைஞ்சிருங்க.
ஐயா. அண்ணன் எங்க இருக்காரு அண்ணன்?
என்னது என்னாச்சு?
ஏன் வந்தாரு?
மம்டி எத்தனை வரலான்னு பார்த்தாங்க.
அந்த வீட்டில் மம்டி வீட்டில் நான் கபாலி கட்டியிருக்கும் பாரு, நாய் கட்டியிருக்கும் பாருங்க.
அம்மா
அங்கே ரெண்டு மம்டி அப்படியே தான் இருக்குது.
ஒன்று எத்தனை வரலாம். எப்படி இங்க தண்ணி உள்ள வரும் மழை பெய்யுறது
ஏ போதுங்களா?
நான் போதும் போதும்.
ஆமா ஐயா, நல்லா தண்ணி
ஆ
உள்ள வருங்க. இந்த மூ பள்ளம் நல்லா மூட்டை இருக்கும். மம்டி இருந்தா கொட்டி விட்டுடலாம் தண்ணி போகிற மாதிரி பாலம்
அப்படின்னா என்ன என்ன திணிக்கிறீங்க? என்ன குண்டா?
பால்
எண்ணெய்க்கு எண்ணெய்க்கு
குண்டாங்க இப்படி பித்தளை குண்டா இருந்துச்சு. ரெண்டாவது அப்படி இப்படி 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 எடுத்து ஊத்துறது. அதெல்லாம் எங்க தேடுங்க. உள்ளதா பாரு, பூச்சி நம்மள உள்ளதா பாரு. சோம்பேறி சோம்பேறி எல்லாம். ஐயா வணக்கம், நான் மலைச்சாமி சிவகங்கை. அந்த கட்டு எதற்காக? இந்த கட்டு எதற்காக என்றால் வந்து நம்ம வந்து யாகம் பண்ணிட்ட பிறகு நான் சொன்னாதான் தேவதை போகணும்.
எண்ணெய் கொடுத்தாங்க வச்சுக்கிறாங்க.
அது சொல்லலை நான். இவ்வளோ பஸ் இருக்கும் பாருப்பா.
ஆமா, இருக்கால சிக்கன் போட்டு வச்சுக்கிறாங்க.
அப்படிலாம் வந்து பிளாஸ்டிக்ல எனக்கு பாரு, பிளாஸ்டிக்ல பிளாஸ்டிக்ல அது பார்த்தா அது பிளாஸ்டிக்ல.
அது தனியா டப்பா இருக்கும்.
ஐயா சாமலாதேவி மந்திரம் சொல்லுங்க. ஓம் யோதரி சாமலாங்கி வேதாந்த சுடலைக்காரி உஜ்ஜயினி மாகாளி வாவா, எல்லைவனம் காத்தவளே வாவா, நாதர் தொழும் தில்லை மாகாளி வாவா, நல்லினமிடும் சிவ பத்திரகாளி வாவா, சோதனுக்கு அடங்காத நீலி வாவா, சோர்தண்டு மாகாளி வாவா, பேதமெல்லாம் பண்ணினங்க கடுகி வாவா, என்னை போ சொன்னா வாயெடுக்கும் கபாலியே ஆவாகயாமே.
ஐயா
இததான் சாமலா மந்திரம். என்னது இது? இது என்னது இது?
நெய்
யோ நெய் மாதிரி தெரியல. என்னது இது? இது
என்னது ஐயா அது?
இது உள்ள இருந்துச்சா? இது
இல்ல இல்ல இல்ல, அது தனியா இருந்துச்சு, அது தனியா
நீதாயா?
நெய் தான் இது.
கைவிடலாமா அதெல்லாம்?
கழுவிடுங்க லைட்டாக. கழுவி கூட தேவையில்ல, அப்படியே அள்ளி எடுத்து கீழே ஊற்றிடுங்க.
இதெல்லாம் தண்ணி ஊத்து பாருங்க தண்ணி.
கழுவாதீங்க கழுவாதீங்க. எல்லாரும் வந்து தீபாவளி சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் தயவு செய்து கையில் படாசு பிடிச்சி பிடிச்சி வெடிக்காதீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கையால் அங்கே பார்த்தீங்களா சூளம், அங்கே வந்து படையல் போடுங்க. ஏய் ஆ என்ன தாங்க என்ன தாங்க
ஐயா ஐயா நூல் கட்டணும் ஐயா.
ஆ
நூலு நூலு.
நூல் போடாத, நூல் போட தேவையில்ல. படையல் கரெக்டாக போடணும். எப்பவுமே குத்து வச்சு படையல் போடக்கூடாது, அப்படி உட்காரக்கூடாது, சரிங்களா? நல்லா நேராக உட்கார்ந்து வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருங்க. அது என்ன பண்ணுறீங்கன்னா பொரிகடலை போடுங்க, பொரிகடலை வச்சுருங்க. பச்சரிசி மாவு இருக்குது, பாவப்பொடி பாவப்பொடி ஆமாம் பாவப்பொடி பாவை செய்ய தெரியுமா?
ஆம்பளை அதுங்களா?
நான் கற்று தரேன்.
ஆ ஆம்பளை பொம்பளை.
ஆமாம் இதுதான்.
உப்பு போடணும் தானே ஐயா அதுல?
உப்பு போட்டே தரணும்.
ஆ நீங்க சொன்னதெல்லாம் இப்ப வந்து எனக்கு மண்டையில.
கற்றுக்கோ, மைண்டில் வச்சுக்கோ. ஐயா சூப்பர் மந்திரம் ஐயா. நானும் நெட் நோட் பண்ணிரு நான் பண்ணிக்கிட்டேனா சந்தோஷம். நமக்கு உண்டான தொழில் நாம் கண்டுபிடிக்க ஏதேனும் பூஜை முறை இருக்குதா?
லெஃப்ட்ல ஒரே
ஆ ஆ போடு, கொஞ்சம் போடுங்க.
ஐயா ஒண்ணுதான், ரெண்டு ரெண்டு இல்லையா? ரெண்டு வச்சிருக்கீங்க, ரெண்டு இது வச்சிருக்கீங்களா? அது பத்தாத. வேற ரெண்டா மூணா போடுங்க. பத்தாது. நீங்க ஐயா நாலு இலை போடுங்க.
கட்டு உடைக்கும் மந்திரமா?
நாலு இலை இலை
என்னது? ஆ ஒரு இலை மட்டும் அங்கே போடுங்க. ஒரு இலை பாவையை மேலே வைக்கணும்.
நாலு இலை வேணும்.
நாலு இலை இருக்குதுல்ல, எனக்கு பொருள் வைக்கிறதுக்கு ஒரு இலை வேணும், அவ்வளோதான்.
ஆ
அது பிரச்சனை இல்லை. ஒரு இலை நீங்கள் நீங்கள் அமரணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
சரி ஐயா ரெண்டுமே ஜென்ஸ் லேடிஸும் போயிடுச்சுங்க ஐயா.
ஆமா.
ஆண்கள்
அங்கே
அது என்னது
மூணு
நாலு நாலு
நாலு பாதை.
என்னது எதுக்கு நாலு பாவம்?
ஆ
சரி சின்ன சின்ன செய்.
ஓகேயா? எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளை?
ரெண்டு பொம்பளை ரெண்டு ஆம்பளை.
மறந்துட்டீங்க.
இப்போ எனக்கு பேசுங்களா ஐயா? பாவம்.
ஆமா, உங்களுக்கும் சேர்க்கணும்.
ரொம்ப
ஏங்க அதாங்க, ரெண்டு ஆம்பளை மூணு பொம்பளையா? யாருங்க மூணு?
அப்படிதான் ஐயா.
Right right right, okay okay. சரி, சந்தோஷம்.
மாவா
பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது லைவுக்கு வரேன், சரிங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்கள், சரிங்களா?
ஐயா
என்னதுங்க?
ஒரு மொத்தத்திலே குறைஞ்சிட்டு
கொஞ்சமாக போடுங்க, எனக்கு இங்கே கொட்டணும்.
சின்ன வச்சுக்கோங்க. எடுத்துன்னு வந்துரு, எடுத்துன்னு வந்துரு.
என்னது? கொஞ்சமாக போடுங்க, பாவை செய்யணும். இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசு செய்யுங்க பாவை, பெருசெல்லாம் போடாதீங்க.
சரிங்க.
ம். குழந்தை நன்றாக படிப்பதற்கு, குழந்தை நல்லாக படிக்கணும்னா வாழை பரமேஸ்வரி அப்படி அல்லது நீல சரஸ்வதி மந்திரம் சொல்லுங்க, போதும்.
ஏ தண்ணி
ஆமா, அது மேல வைங்க.
மேலே எடுத்துக்கோ.
மாரியப்பன் திருநெல்வேலி வைக்கிற ஆப்பு இரு.
அது மேல இருக்கு, அது மாவன் அது.
அது
ஆ, அதுதான் அரிசி மாவு தான் கேட்டேன் எனக்கு.
மாரியப்பன். ஏ கோழிப்பிடி கோழிப்பிடி.
அதுதான் ஐயா, அதுதான் எனக்கு. ஐயா கேட்டுருக்காங்க ஐயா. ஐயா கேட்டுருக்காங்க.
ஐயா நேற்று சேலை கிளம்பு சேலை எத்தனை வந்து அரிசி போடலாமா அதுக்கு?
என்னது எதுல
அது
சார் இல்ல நல்லா இருக்கு.
என்னம்மா இது?
அரிசி மாவு.
அரிசி
அத போடு போடு போடு, நவுத்து.
ஏய் இதுலயே வச்சுட்டேன்.
அப்படியே விட்டு அப்படியே விட்டு அப்படியே விட்டு. நீலாம் ஒரு ஆறு மணி நேரம் பாவி டேய். ஐயா நீல சரஸ்வதி மந்திரம் சொல்லுங்கள் ஐயா. ஓம் கிரீம் ஸ்ரீம் நீல சரஸ்வதி நமோ நம.
நான் நிறைய
நிறைய
ஆ.
நம்மளை பத் ஒரு சாமியார் பற்றி நம்ம பேசணும்னா நம்மளுக்கு நிகராக இருக்கணும். எப்பவுமே சரி, ஒரு சாமியார் பற்றி நம்ம நான் பேசணும்னா எனக்கு நிகராக இருந்தால் நான் பேச முடியும். அதனால் வந்து யாரும் சரி, எந்த ஒரு காலாங்கட்டியை பற்றி நான் பேச விரும்பலை. குளிச்சியா?
மொத்தம் அதில் போட்டா இல்லை
ஆமாம், அதிலே போடுங்க. கொஞ்சம் இருக்கட்டும்ங்க, எனக்கு தேவைப்படும், கொஞ்சம் தேவைப்படும், கொஞ்சம் தேவைப்படும்.
கொஞ்சம் வச்சிருக்கேன்.
பாவம் செஞ்சுட்டியா? ஏங்க வெத்தலை பாக்கு வச்சுட்டீங்களாங்க?
ஆ வச்சுக்கோங்க.
வெத்தலை பாக்கு பூசணிக்காய் எடுத்துன்னு வாங்க. எண்ணெய் எடுத்துன்னு வாங்க, எண்ணெய் எடுத்துன்னு வாங்க. பூசணிக்காய் கொடுங்க, எண்ணெய் கொடுங்க. எண்ணெய் பத்தாத போடுது. ஐயோ
பழம் வேணுமா?
ஆமாம், வேணும், பழம் வேணும்.
ஐயா விளக்கம் நாலு விளக்கம் வாங்கிக்கோங்க.
விளக்கு எங்கே இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. ஆ, ஒரு கரெக்டாக தாங்க அது. அது ஒரு மணியில் இங்கே ஒரு மணியில் இங்கே ஒரு மூணு மூணு வைங்க.
வச்சுக்கோங்க. ஆ
வச்சுட்டே ஒன்று இங்கே எதிரில் வைங்க, அவ்வளோதான். ஏவல் இருந்துச்சுன்னா நம்மளை விட்டு போகணும்னா ஆஞ்சநேயர் மந்திரமே சொல்லுங்க.
கரெக்டாக.
சென்டரில் வேணாம், இந்த ஓரத்தில் ஒன்று வைங்க. ஏ உள்ள கோட்டு மேலே வைங்க. ஆ, இங்கே ஒன்று, இதோ பாருங்க, இங்கே இந்த மூலையில், அந்த மூலை, இந்த மூலையில் வைங்க.
ஆ
உள்நோக்கி பார்த்து வைங்க, உள்ள உள்ள பார்க்கணும்.
சரி.
என்னப்பா எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுறீங்களாப்பா லைவ்ல?
ம்.
டேய் போடா பைத்தியக்காரா.
சாமி சுற்றி.
சரி, இன்னொரு விளக்கு.
ம்
மூணு வச்சாச்சு.
ஓகே, ஒன்று என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே வச்சிருங்க இந்த மூலையில்.
இந்த டான்ஸ்.
ஆ இது மேலே வைங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தெரியலையேங்க, அவன் ஒரு டுபாக்குறங்க, அப்படிதான் பேசி கிடப்பான். என்ன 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 ஐயா உனக்கும் இந்த சின்ன பிள்ளைக்கு மட்டுமே பதில் சொல்ல மாட்டேங்க. பேரு மெசேஜ் பண்ணுங்க. மாரியப்பன் அப்படி பேசிட்டு இருக்கான், தெரியலையே. ஊருக்கு போயிருக்கு, தீபாவளி எல்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்க ஐயா, வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. நமசிவாய என்கின்ற மந்திரத்துக்கு பூஜையே படையலோ தேவையில்லையோ, அது ஏன்? ஆமா, படையல் கண்டிப்பா வைப்பது நல்லது. படையல் வைக்கலாம் கூட பிரச்சனை இல்லை, விபூதி மட்டும் போனாலும் போதும். சிவபெருமான் தானே, விபூதியில் அனைத்தும் அடக்கம் தான். என்னங்க என்னங்க வேணும்? என்ன? ஆ
எல்லாத்தையும் நீங்க யோசிப்பீங்க, விளக்கு தேடணும்.
ஐயோ, ட்ரம்மில் இருக்குது பாருங்க என்ன. அட பாருங்களா சிவகங்கை நீங்களாங்க? விடியிற காலையில் எப்படி சீக்கிரமாக எழுந்துப்பது? அலாரம் வச்சு எழுந்துக்குங்க. சரி ரைட்டு, பூஜை ஸ்டார்ட் பண்ணலாமா? கண்டிப்பாக பூஜை முடிந்த உடனே நான் தொடர்பு கொள்கிறேன்.
எதில் பொம்மை
ஆ
இல்ல இல்ல.
இல்லை இல்லை, அந்த இலை இருக்கு பாருப்பா, தையலை, அதுக்கு மேலே பாவை வைப்பா.
ஐயா, திரி போட்டு என்ன ஊற்றுறேன், என்ன ஊற்றுறேன்?
இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெய் ஊற்றுங்க.
ஆ, திரி போட்டுக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டுக்கலாம். ஆ திரி போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஊற்றுங்க எண்ணெய்.
மூணு லேடிஸ்
என்ன
மூணு லேடிஸ்.
தண்ணி ஜென்ஸ்.
பாருங்க, எப்பவுமே சரி போடுங்க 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 போடுங்க. இப்போ வந்து எப்படின்னா அந்த விளக்கு வந்து உள்நோக்கி இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ
இங்கே இது வந்து மேல் நோக்கி இருக்கணும்.
அதுலயே செய்.
அதே தான் ஊற்றுங்க.
அப்படியே செய்யணுமா?
இப்போ
கை காலில் தண்ணி.
ஆமா, தனித்தனியா தான்.
என்னது? ஐயோ என்ன பூஜை பண்ணுறீங்க, பண்ண போறீங்க? இதுவா?
அதிலே செஞ்சிரு.
அதான்
இன்னும் கொஞ்சம் செய்.
சில பேர் வந்து ஆணவத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு பூஜை பண்ண போகிறோம்.
எவ்வளோ செஞ்சுருந்தா சொல்றேன்.
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நன்றி. ஹாப்பி தீபாவளி.